இலகிய மனம் கொண்டவர்கள் கும்பம் அதே அளவுக்கு வைராகியமும் அதே அளவுக்கு ஒரு விஷயத்தில் பிடிவாதமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி கும்பம் முதல்ல உங்களுக்கு எது மனசுல இருக்கும்னு சொன்னா மனதுல ஒரு தெளிவு வந்து பிறக்கும் எது பிறக்குதோ இல்லையோ நெருப்பு சுடுது உடம்பெல்லாம் எரியுதுன்னு சொல்லி யாராவது நம்ம கேட்கும் போது நமக்கு அது உணர்வு புரியாது இப்ப நீங்க பட்ட கஷ்டம் மாதிரி நீ வருங்காலத்தில் கடைசி நாட்கள் வரைக்கும் இனி அந்த கஷ்டம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை அது இது அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது இதை எதிர்பார்க்கலாம்னாக்க நல்ல முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள் சரியான டிசிஷன் பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதும் படிப்பிற்கு உதவி செய்வதும் அன்னம் தானம் செய்வதும் சிவனே மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான பரிகாரம் வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பேச போது சனி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரிசையில சிறப்பு தொகுப்பு அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு கும்பராசி அதாவது வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயரவிருக்கின்ற வாக்கிய பஞ்சாங்க அப்படி பெயரவிருக்கின்ற சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் கும்பத்திற்கு எப்படி இருக்கும் எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது அதே மாதிரி எதில் கவனமாக இருக்க வேண்டும் என்ன பரிகாரத்தை செய்யலாம் வாங்க விரிவாக பேசலாம் கும்பம் காலபுருஷனுடைய பதினோராம் வீடு கும்பராசியினுடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இழகிய மனம் கொண்டவர்கள் கும்பம் அதே அளவுக்கு வைராகியமும் அதே அளவுக்கு ஒரு விஷயத்தில் பிடிவாதமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ராசி கும்பம் அதீத அளவு ஆன்மீகத்தை தேடி அடையக்கூடிய ராசி கும்பம் குற்றம் குறைகள் எங்கே இருந்தாலும் கரெக்டாக இவங்க கண்ணுக்கு வந்து பட்டுடும் இவங்க போய் தேட வேண்டியதில்லை அதுவே தன்னால வந்து படும் இது கும்பம் வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி உங்கள் ராசியிலிருந்து ஜென்ம சனி பெயர்ந்து பாத சனியாக உங்களுக்கு மீனராசிக்கு வருகிறார் இந்த பலன்கள் ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கை பட்ட அவஸ்தை கொஞ்ச நஞ்ச அவஸ்தையெல்லாம் இல்ல கும்பராசிக்காரர்கள் பட்ட அவஸ்தை வந்து கொஞ்ச நஞ்ச அவஸ்தை இல்ல மிக மிக மோசமான அவஸ்தைகளை பார்த்த கும்பராசி நேயர்கள் அப்படிப்பட்ட கும்பராசி இன்றைக்கு ஜென்மசனியிலிருந்து விடுபட்டு பாதசனிக்கு பெயரவிருக்கிறார் முதல்ல உங்களுக்கு எது மனசுல இருக்கும்னு சொன்னா மனதுல ஒரு தெளிவு வந்து பிறக்கும் எது பிறக்குதோ இல்லையோ கடன் சுமை தீரும் அது நடக்கும் இது நடக்கும் வீடு வாங்கிடுவீங்க பணம் பெரிய கொடி சுரன் ஆயிடுவீங்க யாரையும் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை உங்களை நீங்கள் முதலில் நம்புங்கள் சோசியல் மீடியா யூடியூப் திறந்தா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஜோதிடர்கள் அது நடக்கும் இது நடக்கும் அது நடக்கும் இதில் பல ஞானிகளும் உண்டு நேதைகளும் உண்டு சிலர் தவறாக சொல்பவர்களும் உண்டு அதை பற்றி நாம் பேச வேண்டியதில்லை ஆனால் ஒரு மனிதனுடைய ஜோதிட கணக்கு பிறப்புடைய கணக்கு என்பது இறைவனால் நிர்ணயிக்கப்பட்டது அது எந்த நேரத்தில் எப்படி யார் வாயால் வர வேண்டும் என்பது ஒரு அதுக்கு ஒரு விதி இருக்கு உங்களுடைய கணக்கு மிகப்பெரிய ஜோதிடர் மேதை கிட்ட போய் சொன்னாலும் சில சமயம் தோத்து போகலாம் ஒரு சாதாரண ஜோதிடர் சொல்லக்கூடிய பலன்கள்ல கூட உங்களுக்கு ஜெயிக்கலாம் எந்த நேரத்தில் கடவுள் யார் வாயின் மூலியமாக உங்களுடைய குறையை தீர்க்க அவர் ஆணையிடுகிறாரோ அது நடக்கும் இப்ப நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் குறிப்பிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கான பலன்கள் தெரியணும்னா கீழே கொழுகு வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் தரும் அது மூலியமா துல்லியமா உங்களுடைய அடுத்த வாழ்க்கை நகர்வுகளை கிடைக்க முடியும் அதற்கு ஏதாவது தீர்வு இருந்தாலும் அதை சொல்ல முடியும் ஒட்டுமொத்த கும்பராசி நேர்களும் நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் பட்ட அவஸ்தை சனி பகவானுடைய தாக்குதல் கடந்த ரெண்டரை வருஷமா ரெண்டு வருஷமா முக்கியமா ஜென்ம சனியினுடைய தாக்குதல் அது சொல்லும்படியாக இல்லை நெருப்பு சுடுது உடம்பெல்லாம் எரியுதுன்னு சொல்லி யாராவது நம்ம கேட்கும் போது நமக்கு அது உணர்வு புரியாது நமக்கே அந்த உணர்வு வரணும்னா தூய் காயம் நம்ம மேலே பட்டாதான் அதை முழுமையாக நம்மளால் உணர முடியும் அந்த ஆழத்தை அப்படிதான் கும்பராசினியர்களும் சனி பகவானுடைய தாக்குதல் பற்றி பேசினாலும் யாருக்கும் புரியாது நீங்கள் சொல்ல வரீங்க நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு நீங்கள் என்ன சொல்றீங்கன்றது கூட யாருக்கும் புரியாது உங்களுக்கு தான் தெரியும் அந்த அவஸ்தை என்னன்னு அந்த இருந்து நீங்கள் மீள போறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை இந்த மார்ச் ஆறுக்கு பிறகு உங்களுக்கு ஜென்ம சனியினுடைய தாக்குதல் இருக்காது உங்க வாழ்நாளில் உச்சகட்ட கஷ்டம் உச்சகட்ட அவஸ்தை அதிலிருந்து நீங்க மேலே போறீங்க இனி எப்பவும் இப்ப நீங்க பட்ட கஷ்டம் மாதிரி இனி வருங்காலத்தில் கடைசி நாட்கள் வரைக்கும் இனி அந்த கஷ்டம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை இதுல முதல் சனி இரண்டாவது ஏழரசனி மூணாவது சனி இதில் நடுவில் இருக்கிற சனிக்கு தான் நான் சொல்ற பலன்கள் முழுமையாக பொருந்தும் கடைசியாக இருக்கக்கூடிய ஏழரசனி பெரும்பாலும் மரணத்தை சம்பவிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை இதுல இரண்டாம் படியாக வரக்கூடிய ஏழரசனி மிடில் ஏஜ்ல ஒரு இருந்து நாப்பத்தஞ்சு ஏஜுக்குள்ள வரக்கூடிய ஏழரசனி தான் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் கணக்கச்சிதமும் பொருள் அப்போ சென்மசனிலிருந்து விடுபடக்கூடியது முழுதல மனசுல வந்து பாரம் விலகும் தெளிவு பிறக்கும் எதை எதிர்பார்க்கலாம்னா நல்ல ஒரு ஃப்ரீ மைண்டு பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் இதுதான் பிரச்சனைன்னு புரிஞ்சுக்கக்கூடிய தெளிவு வந்து ஃபஸ்ட்டு வரும் அது வந்தாச்சுனாலே பாதி பிரச்சனை போயாச்சுன்னா அதை எது அதுக்கு அதுக்கடுத்து எது எதிர்பார்க்கலாம்னாக்க உடனே எல்லா பிரச்சனையும் தீந்துடும் அது இது அதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது எதை எதிர்பார்க்கலாம்னாக்க நல்ல முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள் சரியான டிசிஷன்ஸ் எடுப்பு அதுக்கடுத்து எதை எதிர்பார்க்கலாம்னா புதிய திருப்பங்கள் நியூ லைஃப் அதாவது ஃபேமிலி லைஃபாக இருக்கட்டும் ஒரு கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய அவங்களாக இருக்கட்டும் அல்லது வேலை போய் கரியரில் புதுசாக ஒரு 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 டெக்னாலஜியை கற்றுக்கிட்டோ இல்லை புதுசாக ஒரு தொழில் முறையை கற்றுக்கிட்டோ புதுசாக தன்னை புதுப்பித்துக்கொண்டு வேறு வேலை தேடுபவர்களாக இருக்கட்டும் அதே மாதிரி கரியர் நியூ லைஃப் ஃபேமிலி நியூ லைஃப் அதே மாதிரி ஆரோக்கியத்துல பல பிரச்சனைகளை சந்திச்சு வெளியில மீண்டு வந்து கொஞ்சம் சரியாகி அடுத்தது ரீஸ்டார்ட் பண்ணும் நபர்களாக இருக்கட்டும் இதெல்லாம் வந்து புதுசா தொடங்கக்கூடியதெல்லாம் ஜெயிக்கும் எதை எதிர்பார்க்கலாம் இது நாள் வரைக்கும் இருந்த அளவுக்கு மந்த நிலை முடிவே எடுக்க முடியாத தன்மை யாரை பார்த்தாலும் கோபம் எரிச்சல் மற்றவங்க எல்லார்கிட்டயுமே விரோதம் சுத்தி இருக்கவங்க கிட்ட எல்லாம் பக அதையெல்லாம் அதையெல்லாம் எண்டு காடு அதை எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் எண்டு காடு போட போறார் சனி பகவான் அதை எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி எதை எதிர்பார்க்க கூடாது கடனெல்லாம் தீரப்போகுது எனக்கு மிகப்பெரிய சிஇஓ ஆக போறேன் நான் பெரிய தலைவராக போறேன் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது படிப்படியாக தான் இந்த முன்னேற்றங்கள் இருக்கும் சனி இஸ் ஸ்லோ பிளானட் மெதுவா தான் இந்த முன்னேற்றங்களை தருவாங்க அடுத்தது எதை எதிர்பார்க்க கூடாது உடனே அதிசயங்கள் நடக்கும் என் வாழ்க்கையில் ஜென்மசனி முடிஞ்ச உடனே நோ இதுவரைக்கும் இருந்த அளவுக்கான ப்ராப்ளம் இருக்காது அந்த பயணத்தை தொடங்க போறீங்க இனிமேல் வரக்கூடிய நாட்கள்ல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அதுல மாற்று கருத்து இல்லை சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சுப விரய செலவுகள் நடக்கும் பரிகாரம்னு எடுத்தோம்னா முக்கியமான ஒரு பரிகாரம் கும்பராசிக்கு திருநள்ளாறு காரைக்காலில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் கோவில் ஜென்மசனி முடிந்த பிறகு முடிந்தால் உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு முறை அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படி முடியாத பட்சத்துக்கு வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் பழைய சிவன் கோவில் புதுசா கட்டின சிவன் இல்லை நூறு வருஷம் முன்னாடி ஐநூறு வருஷம் முன்னாடி கட்டின சிவன் கோவிலில் இருந்தால் அந்த சிவன் ஆலயங்களுக்கு உங்களால் முடிந்த சிவனுக்கு வஸ்திரம் அணிவிப்பதும் அல்லது அதற்கு மேலான பரிகாரம் அப்படின்னா பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் செய்வதும் படிப்பிற்கு உதவி செய்வதும் அன்னம் தானம் செய்வதும் சிவனே மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கான பரிகாரம் இப்பதான் உங்க வாழ்க்கை வந்து புதுசா தொடங்க போகுது இது வரைக்கும் என்ன நடந்தாலும் அது நடந்து முடிஞ்சிருச்சு நடந்து முடிஞ்சதை மறுபடி மறுபடி நினைச்சு இனிமே எனக்கு எதுவுமே நடக்காது நல்லது அப்படின்னு கவலைப்படுறது மிகப்பெரிய முட்டாள்தம் அடுத்து நீங்க ஜெயிக்க போறதுக்கான வெற்றிக்கான ஆரம்பம் மார்ச் ஆறாம் தேதி முதல் துவங்குகிறது ஜூன் ரெண்டு குரு பயிற்சி ஆன உடனே சனி பகவான் மேல அந்த பார்வை விழுந்த உடனே இன்னும் நல்ல விஷயங்கள் நடக்கும் ஆக பொறுமை பொறுத்தார் பூமி ஆழ்வார் நீங்க உங்களுக்கு பொறுமையை நான் கத்துக் கொடுக்க வேண்டியதுல நீங்க இருக்கக்கூடிய பதினோரு ராசிகளுக்கு பொறுமைனா என்னன்னு கத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி சத்தியமாக சொல்லணும்னா உங்களுடைய நல்ல காலம் மார்ச் ஆறு முதல் தொடங்குகிறது அதனால் பொறுமையுடன் காத்திருப்பீர் கண்டிப்பாக வாழ்க்கையை வெற்றி பெறுவீர் கும்பராசினியர்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்த ஒரு காணொலியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமு